ஆண்டவர் எதுக்கு உங்களை தெரிந்து கொண்டார்? பிரசங்கம் பண்ணுவதற்கு, அனுப்புவதற்காக. இந்த கிராமத்துக்கு போ, இந்த கிராமத்துக்கு போ, இவங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்லு, இந்த கிராமத்து மக்களை போய் சந்தி அப்படின்னு அனுப்புவதற்காக தெரிந்து கொண்டாராம். அப்ப உங்களை அனுப்புவார். அவர் எங்க அனுப்புகிறாரோ அங்க போகணும். அவர் எங்க போக சொல்லுகிறாரோ அங்கே போகணும். எந்த கிராமத்துக்கு போன்னு சொல்றாரோ அங்க போகணும். அவர் அனுப்புகிற இடத்திற்கு நம்ம போகணும். அப்ப இந்த ஆண்டவரே, இன்றைக்கு நான் எங்க போகணும், நான் எந்த பகுதியில போய் சுவிசேஷம் சொல்லணும், யாருக்கு நான் சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னு முழு நேரமா ஊழியம் செய்யறவங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு அவர் தெளிவா உள்ளத்துல உணர்த்துகிற, பேசுகிற, வழி நடத்துகிற அந்த கிராமம், அந்த பட்டணம், அந்த மக்கள், அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்கள நோக்கி பிரயாணப்பட்டு போய் அவங்க மத்தியில ஊழியம் செய்யணும். நான் டீச்சரா இருக்கிறேன், பேங்க்ல வேலை செய்யறேன், நான் நிலத்துல வேலை செய்யற விவசாயி, நான் ஸ்கூல்ல காலேஜில் படிக்கிறேன், நான் என்ன ஊழியம் செய்யறது? முழு நேரம் ஊழியம் செய்யறவங்க சரி, நீங்க கேட்கணும், ஆண்டவரே இன்னைக்கு ஒருத்தருக்காவது நான் சுவிசேஷம் சொல்லணும், ஒரு ஆளுக்காவது சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் வழி நடத்துவார். நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி முந்தா நாள் ஒரு கேம்பு நடைபெற்றது. வாலிபர்கள். அதில் ஒரு வாலிப மகள் வந்து சாட்சி சொன்னாள். நர்ஸாக பணி செய்கிறாள், ஆஸ்பத்திரியில் நர்ஸாக பணி செய்கிறவள். அந்த மகள் சொன்னாள், எப்பவும் என்னுடைய பாக்கெட்டில், அந்த நர்ஸு கோட்டு பாக்கெட்டில் 5 கைப்பிரதியாவது இருக்கும். நான் டெய்லி காலையில் ஜெபம் பண்ணி வைத்திருப்பேன், ஆண்டவரே யாருக்கு இந்த கைப்பிரதியை நான் கொடுக்கணும், இன்னைக்கு யாருக்கு உம்மை குறித்து பேசணும், என்னை வழி நடத்துங்க, நான் அவங்ககிட்ட உம்மை குறித்து நான் பேசுவேன்னு சொல்லி பாக்கெட்லேயே வைத்திருப்பேன். அந்த ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடிய பேஷண்ட்டுக்கிட்ட ஆண்டவரை பற்றி பேசுவேன். தெளிவாக சில ஆட்களை குறித்து பேசும்போது டைம் எடுத்து பேசி கைப்பிரதி கொடுத்து தினம் ஒரு ஆளுக்காவது சுவிசேஷம் சொல்லாம நான் வரமாட்டேன் அப்படி சொன்ன அந்த மகள் வேலை செய்கிற மகள் தான். நீங்க என்ன செய்றீங்க? எனக்கு பேங்கில் மேனேஜராய் பணி செய்கிற ஒரு சகோதரரை தெரியும். ஒரு நாள் எங்கள் கேம்பஸ் 4 மாடிக்கு வந்திருந்தார். என்ன பிரதர் இங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்டேன். அண்ணா எனக்கு கொஞ்சம் ட்ராக்ஸ் வேணும், கைப்பரதி வேணும், அதை வாங்க வந்தேன். அப்படியா, என்ன எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நான் ஒரு ஊழியம் செய்கிறேன்ல. என்ன ஊழியம் செய்கிறீங்க? பேங்கில் மேனேஜர். என்ன ஊழியம் செய்கிறீங்கன்னு கேட்டேன். நான் வந்து ட்ரெயினில் போவேன், என்னுடைய இந்த சிட்டியில் எனக்கு இந்த பேங்கில் வேலை மேனேஜர். நான் டெய்லி காலையில் எழும்பி ஜெபிச்சு கைப்பரதி எடுத்து வைத்துக் கொள்வோம் பையில. ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்த உடனே ஜெபம் பண்ணி அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் கைப்பரதி கொடுத்துருவேன். ட்ராக்ஸ் கொடுத்துட்டு வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன். சிலர் அதை வாசித்துட்டு வந்து என்கிட்ட இயேசுவை பற்றி கேட்பாங்க. அவங்களுக்கு இயேசுவை பற்றி நான் சொல்லுவேன். தினம் போகும்போதும் வரும்போதும் கட்டாயம் நான் கைப்பிரதி கொடுத்து சிலருக்கு இயேசுவை பற்றி பேசுவேன் தினமும்.
என்னைக்கு ஒரு நாள் அல்ல, தினமும். பேங்க்ல மேனேஜர், உங்களை குறித்து என்ன? உங்களை குறித்து என்ன? தினம் காய்கறி வாங்க கடைக்கு போறீங்க, தினம் மளிகை கடைக்கு போறீங்க, அந்த வாரத்துல ஒரு நாள் அது ஷாப்பிங் போறீங்க. எத்தனை பேரை சந்திக்கிறீங்க? யாருக்கிட்டையாவது இயேசுவை பற்றி பேசி இருக்கிறோமா? யாருக்காவது ஒரு கைப்பறி கொடுத்திருக்கிறோமா? இந்த இயேசுவை அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை அனுப்பணும், நீ போய் சொல்லு அவங்களுக்கு. அவங்களுக்கு தெரியல, எவ்வளவு பக்தியா இருக்கிறாங்க பாரு, எவ்வளவு உன்னை விட பக்தியா இருக்கிறாங்க. காலில் செருப்பு இல்லாம 100 கிலோமீட்டர் நடந்து போறாங்களே, நீ சர்ச்சுக்குள்ள செருப்பு போட்டு நடக்கிற. செருப்பு போடுற தப்பா, ஷூ போடுற தப்பா, நீ வாக்குவாதம் பண்ற கிறிஸ்தவர்கள். அவன் காலில் செருப்பு இல்லாம ரோட்ல நடந்த 100 கிலோமீட்டர் தெய்வத்தை தேடுறானே, நீ போய் சொல்லாவிட்டால் அது பாவம். நீ தேடுகிற கடவுள் இவர்தான், நீ யாரை தேடி கொண்டிருக்கிறாயோ அந்த கடவுள் இவர்தான் என்று அவரை நீ சொல்லாவிட்டால் அதுவே உனக்கு பாவமாகிவிடும் அல்லவா? நீ போ, அவங்ககிட்ட பேசு, அவங்ககிட்ட சொல்லு. அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், அதுக்கு தான் நான் உன் கூட இருக்கிறேன். உன் கூட படிக்கிறவங்களுக்கு சொல்லு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சொல்லு, நீ போய் சொல்லு. அதுக்கு தான் நீங்க அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கட்டாயம் சொல்லணும், கட்டாயம் சொல்லணும்.